கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து நம்ம ஏசப்பா வந்து ரொம்ப அன்புள்ளவர், ரொம்ப இரக்கமுள்ளவர், பிதா எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருவார், நான் பாவம் செஞ்சதுக்கப்புறம் நான் போய் மன்னிப்பு கேட்பேன், அவர் என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிருவாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டாக தாங்க. பிதா அன்புள்ளவர் இல்லையா? அவருடைய அன்புக்கு அளவே கிடையாது. அவர்கிட்ட போய் நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால நம்ம கழுவப்பட்டு அவர் இடத்துல போய் ஒப்புரவானோம்னா நம்ம பாவத்தை எல்லாத்தையும் மன்னிச்சிருவார். ஆனால் இன்னொரு வசனம் கூட சொல்லியிருக்கு இல்லையா, நீ எதை விதைச்சியோ அதை தான் அறுப்பேன்னு சொல்லி. அதாவது நிறைய பேர் அப்படி தானே, நான் வந்து பாவம் செஞ்சிருவேன், கடைசியில் வந்து நான் ஒப்புரவாயிட்டு நான் தேவனோட நித்தியத்தில் போயிடுவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டு தாங்க, நம்மளால் தேவனோட நித்தியத்தில் போக முடியும், அவர் நம்மளை வந்து காக்கிறதுக்கு வல்லவராக இருக்கிறார். ஆனால் நம்ம செஞ்ச பாவத்துக்கு பிரதிபலன் இருக்கு இல்லையா? தேவன் மன்னிச்சிருவார், அதற்கு ஒரு பிரதிபலன் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் மேலேருந்து கீழே குதிப்பேன், என்னை வந்து கடவுள் காப்பாற்றுவாருன்னு சொல்லிட்டு நம்ம கீழே குதிச்சிருவோம். ஆனால் கால் உடஞ்சிரும். நம்ம போய் தேவன்கிட்ட மன்னிப்பு கேட்போம், கடவுளே நான் தெரியாமல் எனக்கு வந்து மேலேருந்து கீழே விழுந்துட்டேன், என்னை வந்து மன்னிச்சிடுங்கன்னா கடவுள் மன்னிச்சிருவார். ஆனால் அந்த உடஞ்ச கால் சரியாகிற வரைக்கும் அந்த பாடுகள் சுமப்பது யார்? நம்ம தான். அதானே நிறைய அடிக்ஷன்ஸ். அதுதான் இதே மாதிரி தான் அடிக்ஷன். நான் வந்து தண்ணி அடிப்பேன், நான் வந்து தம் அடிப்பேன், நான் கடைசியாக திருந்திடுவேன், கடைசியாக மாறிடுவேன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் பண்ணிக்கொண்டே இருக்கிறோம். அதே மாதிரி கண்கள் இச்சை, பலரோட உறவு, இந்த மாதிரி உறவுகள்லாம் வைத்துக்கொண்டு நான் கடைசியாக மாறிடுவேன்னு சொல்கிறோம். ஆனால் வந்து இதோட பிரதிபலன் நீங்கள் அனுபவிச்சே ஆகணும். ஏன்னா வந்து நம்ம பாவத்திலிருந்து வெளியே வந்துட்டோம்னா நமக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு சரியாயிடும். ஆனால் நம்ம செய்த பாவத்தில் அந்த நம்ம சரீரம் வந்து பாதிக்கப்படுது இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் வந்து நீங்கள் வந்து சிகரெட் குடிச்சிட்டே இருக்கிறீங்க, தண்ணி அடிச்சிட்டே இருக்கீங்கன்னா அதை நீங்கள் விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த எஃபெக்ட் உங்கள் பாடியில் இருக்கும். அதை யார் சரி பண்ணுவா? நீங்கள் அதுக்குள்ளே போய் தான் வந்தால் நம்ம அது எல்லாத்தையும் க்யூர் பண்ணுற அளவுக்கு நீங்கள் படுற கஷ்டங்கள் எல்லாம் பட்டு தான் ஆகணும். பழைய ஏற்பாடில் நீங்கள் பார்த்தீங்கனாலும் தாவீது பாவம் பண்ணுறாரு இல்லையா? பத்சேபாள்கிட்ட பாவம் பண்ணுறாரு. பாவம் பண்ணதுக்கப்புறம் எப்படி பாவம் பண்ணுறாருன்னா அவர் ஹஸ்பண்டை கொலை பண்ணுறாரு, பத்சேபாவை மனைவியை ஏற்றுக்கொள்றாரு இல்லையா? கிட்டத்தட்ட 9 மாதத்துக்கு வரைக்கும் அவருக்கு அந்த அந்த பாவம்னே அவருக்கு தெரியல. அதாவது தாவீது வந்து கடவுளுடைய இருதயத்துக்கு ஏற்ற மனுஷன். அவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா தான் செய்தது பாவம்னு தெரியவே இல்லை. அன்டில் இல்லையா நாத்தான் வந்து சொல்றாரு, நீ செஞ்சது பாவம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் என்ன பண்றாரு, அவர் வந்து ஒப்புரவாகிறார் கடவுளத்தில். அது வரைக்கும் வந்து தான் செய்தது பாவம் இல்லைன்னு நினச்சிக்கிட்டே இருக்காரு இல்லையா? சங்கீதம் 51 அதான் நான் வாசிக்கிறோம். அவர் செய்த பாவத்துக்கு அப்புறம் அவர் தேவனிடத்துல மன்னிப்பு கேட்கிறத நம்ம பார்க்கிறோம். அதில் வசனம் 51:17 நீங்கள் வாசிச்சீங்கன்னா, தேவனை கேட்கும் பலிகள் நொறுகுண்ட ஆவிதான், தேவனே நொறுங்குண்டதும் நருங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணீர். கரெக்டு தான் இல்லையா? அவர் தன் இருதயத்தில் வந்து ரொம்ப வியாகுலப்பட்டு கஷ்டப்பட்டு தன் பாவத்தை அறிக்கிறார் இல்லை, கடவுள் அந்த பாவத்தை மன்னிச்சார். நீங்கள் 2 சாமுவேல் 12வது அதிகாரம் நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா தாவீது வந்து மன்னிப்பு கேட்ட உடனே கடவுள் ஒரு மனுஷர். நீங்கள் வசனம் வாசிச்சீங்கன்னா 2 சாமுவேல் 12வது அதிகாரம் 13, அப்பொழுது தாவீது நாத்தானிடத்தில், நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்றான். நாத்தான் தாவீதை நோக்கி, நீ சாகாதபடிக்கு கர்த்தர் உன் பாவம் நீங்க செய்தார். கடவுள் மனுஷர். ஆனாலும் நீங்க பின்னாடி பாருங்களேன், ஆனாலும் இந்த காரியத்தினால் கர்த்தருடைய சத்துருக்கள் தூஷிக்கு நீ காரணமாய் இருந்தபடியினால் உனக்கு பிறந்த பிள்ளை நிச்சயமாய் சாகும் என்று சொல்லி நாத்தான் தன் வீட்டுக்கு போய்விட்டான். அதாவது நீ செஞ்சது கரெக்டு, நீ பாவத்தை மன்னிப்பு கேட்டுட்ட, கடவுள் மன்னிப்பு கொடுத்துட்டாரு. ஆனாலும் உன்னால தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுது. அதனால என்ன ஆகுதுன்னா, உனக்கு பிறக்க போற பிள்ளை, பத்சேபா மூலியமா பறைக்கப்படுற பிள்ளை வந்து செத்து போயிடும்னு சொல்லி கடவுள் சொல்றாரு. அதாவது நம்ம நிறைய நேரம் வந்து நம்ம வந்து இயேசு கிறிஸ்து பிள்ளைகளா இருக்கிறோம், பேரை கேட்டால் கிறிஸ்தவர்கள்னு சொல்லிக் கொள்றோம். ஆனால் கிறிஸ்தவர்கள் பேரை வச்சுட்டு நம்ம செய்யற காரியங்கள் வந்து காதுல கேட்க முடியாத காரியங்கள் நம்ம செஞ்சு கொண்டிருக்கோம். இதனால யாருடைய நாமம் தூஷிக்கப்படுது? கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படுது. அந்த பயம் இருக்கா? நம்மளை பார்க்குறாங்க, இவங்கெல்லாம் கிறிஸ்தவன் சொல்லிட்டு இப்படி பண்றாங்களேன்னு சொல்லி நம்ம யாருடைய நாமத்தை தூஷிக்கிறாங்க? கர்த்தருடைய நாமத்தை தூஷிக்கிறாங்க. இதுக்கு யார் காரணம்? நம்ம தான். அதே தான் தாவீது பாருங்களேன், அவர் வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனை. அதுக்கப்புறம் நீங்க பாருங்களேன், அவங்க குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் சண்டை. அம்னோன் தாமார் இல்லை தகாத உறவு, அக்கா அண்ணனும் தங்கச்சியும் இல்லையா, ஒரு தகாத உறவு வருது. அதே மாதிரி அப்சலோம் என்ன பண்றாரு? அம்னோனை கொலை பண்ணிடுறாரு. அப்சலோம் என்ன பண்றாரு? தாவீதை துரத்தி விட்டுறாரு, இல்லை ராஜாவா இருக்கு துரத்தி விடுறாரு. அதே மாதிரி அப்சலோம் என்ன பண்றாரு? இன்னொரு வசனம் நான் வாசிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு மதிகேடான செயல் நடக்குதுன்ட்டு. 12வது அதிகாரம் 12வது வசனத்துல, நீ ஒளிப்பிடத்தில் அதை செய்தாய், நானோ இந்த காரியத்தை இஸ்ரவேலர் எல்லாருக்கும் முன்பாகவும் சூரியனுக்கு முன்பாகவும் செய்விப்பேன் என்றார் என்று சொன்னான். அதாவது என்ன பண்றாரு கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், 11வது வசனம், கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் உன் வீட்டில் பொல்லாப்பை உன் மேல் எழும்ப பண்ணி உன் கண்கள் பார்க்க உன் ஸ்திரீகளை எடுத்து உன் அடுத்தவனுக்கு கொடுப்பேன், அவன் இந்த சூரியனுடைய வெளிச்சத்தாலே உன் ஸ்திரீகளோடு சயனிப்பான். இவ்வளோ ஒரு கஷ்டமான காரியம் பாருங்களேன். தாவீதினுடைய ஸ்திரீகளை எடுத்து யாருக்கு கொடுப்பாங்களாம்? அப்சலோம் அவனுடைய பையனுக்கு கொடுப்பேன்னு சொல்லி கடவுள் சொல்லியிருக்காரு. அதுதான் நம்ம ஒளிப்பிடத்துல நிறைய நேரம் வந்து யாருமே இந்த பாவத்துல பார்க்கல, யாருமே வந்து நான் செய்யற பாவம் யாருக்குமே தெரியாதுன்னு நம்ம சொல்லி கொண்டிருக்கோம். ஆனால் கடவுள் சொல்றாரு, நீ ஒளிப்பிடத்துல செஞ்சதை வந்து உன் பையன் அப்சலோம் யாரு? தாவீதோட பையன் இல்லை, அவனை போற அழகுள்ளவன் யாரும் இல்லை. அவன் வந்து என்ன பண்ணுவான், ஊர் பார்க்க அந்த பாவம் செய்வான்னு சொல்லி சொல்லியிருக்கான். அதுதான் நம்ம வந்து நம்ம பாவம் நம்மோடு போயிடும்னு நினைக்கிறோம். ஆனால் கடவுள் சொல்றாரு, அதெல்லாம் இல்லை, நீ பாவத்தை மன்னிப்பு கேட்டுட்ட, நான் உன்னை மன்னிப்பு கொடுத்துட்டேன், ஆனால் நீ போட்ட அந்த விதை வந்து முளைச்சி வரும்போது அது கசப்பான செடி தான் கொடுக்குது இல்லை. அதனால நம்ம பாவம் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு முறை யோசிப்போம், கடவுளே எங்களுடைய பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே. அதாவது தாவீது கேட்கிறாருல, எனக்கு ஒரு சுத்த இருதயத்தை கொடுத்துருங்க, நான் மறுபடியும் இந்த பாவத்துல விழாதபடி மறுபடியும் உம்முடைய கரத்துல இருந்து என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க கடவுளே, நீங்க என்னை மன்னிச்சிருவீங்க. ஆனால் நான் போட்ட விதை அதை முளைச்சு வரும்போது அது எவ்வளோ கசப்பான கனி கொடுத்து உண்மைக்கு பிரியமில்லாத நான் பிள்ளைகளை பெத்துட்டேன்னு சொல்லி தாவீது மனம் வருந்துறார் இல்லையா. ஸோ அதனால நம்ம இன்னைக்கு யோசிச்சு பார்ப்போம், நம்முடைய காரியங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத இருக்குதா? இன்னைக்கே மனம் திரும்புவோம், இன்னைக்கே விட்டுருவோம், இல்லை அது நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தேவனோட நாமம் தூஷிக்கப்படாதபடிக்கும் நம்ம கஷ்டப்படாதபடிக்கும் இந்த வசனம் நமக்கு வந்து ஆறுதலாக இருக்குது இல்லையா. கடவுள் வந்து நொறுங்குண்ட இருதயத்தை தள்ளுறதில்லை. அதனால நம்ம இன்னைக்கு போய் தேவன் ஒப்புரவாவோம், தேவனுக்கு பிரியமாய் மாறுவோம், இன்னைக்கே மாறுவோம். நம்முடைய பிள்ளைகளும் கர்த்தருக்கு பிரியமாய் நம்ம வளர்ப்போம். கர்த்தர் தமிழ் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.